விஜயனுடைய மாநாட்டை விட பல மடங்கு பெரிய கூட்டங்கள் விஜயகாந்த் அவர்கள் நடத்திய மாநாடுகள், இப்படி எத்தனையோ கூட்டங்கள் நாட்டில் கூடியிருக்கும் போதெல்லாம் நடக்காத ஒரு துயர சம்பவம் இப்ப நடந்திருக்கு. கொள்கையே இல்லாம கொள்கை எதிரின்னு பாஜகவை சொல்றாங்க. அவங்களுடைய ஆர்வம் எதை காட்டுது? நாங்க நாங்க முன்னாடி ஓடுறோம் முன்னாடி ஓடுறோம், நீங்க எல்லாம் பின்னாடி தான் சொல்ல ஆசைப்படுறாங்க. ஏன் இன்னைக்கு கூட திருமாவளவன் அவர்கள் கூட ஆட்சியில பங்கு அதிகாரம், நாங்கெல்லாம் முதலமைச்சர் ஆகக்கூடாது என்று கூட அவங்க கட்சியில் இருக்கலாம்.
இல்ல, அவரு பிரதமருக்கு நான் பிரதமர் ஆகக்கூடாதான்னு கேட்டிருக்காரு.
ஆஹ் எல்லாருமே அதே மாதிரிதான் விஜய் சொல்
முதலமைச்சர் அப்படிங்கிறது சின்ன பதவின்னு சொல்லியிருக்காரு.
அதே மாதிரிதான் விஜய் அவர்கள் சொல்லக்கூடாதா? கோவில் சொத்துக்கள் பல லட்சம் ஏக்கரை காணல் நம்ம அண்ணன் எச் ராஜா அவர்கள் பல முறை பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதற்கான பதிவுகள் இருக்கா? இந்த பதிவேடா கரெக்டா வைங்கயா, கலெக்டர் தான் அதை பாத்துக்குவாரு அப்படின்லாம் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல. அந்த மாதிரி தமிழக அரசு ஆன்லைன்ல எல்லா கோயிலுக்கும் இத்தனை லட்சம் ஏக்கர் சொத்து இருக்கு அப்படின்னு நீங்க பதிவேடை எடுங்க, யார் யாரெல்லாம் ஆக்கிரமிப்பு பார்த்து அவங்களெல்லாம் காலி பண்ணுங்க.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு எடப்பாடியார் அவர்கள் வந்து பிரச்சாரத்தை இப்போ நான்கு மாதங்களாக வந்து சிறப்பாக மேற்கொண்டுட்டு வராரு.
வணக்கம்.
ஆனா இப்போ சமீப காலங்களாக அவருடைய பிரச்சாரத்தில் வந்து கூட்டங்கள் வந்து அதிகமாக வருவதில்லை அப்படிங்கிற ஒரு பேச்சுக்களும் அடிபடுகிறது. காரணம், செங்கோட்டையன் அது மட்டும் இல்லாம முக்கியமான ஆஹ் தலைவர்களை எல்லாமே வந்து வெளியே அனுப்பிட்டாங்க, அதனாலதான் கூட்டம் வரல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குங்க சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சொல்ற கேள்வியில தவறு இருக்கு. செங்கோட்டையன் தான் இப்ப போயிருக்காரு. செங்கோட்டையன் கருத்து வேறுபாடு உருவான காலத்திலையும் அந்த கூட்டம் நடந்துட்டு தான் இருந்தது. கரூர் சம்பவத்துக்கு பிறகு கட்டுப்பாடுகள் நிறைய வந்துருச்சு. அனுமதி பெறுறதும் சரி, இடத்தை தேர்ந்தெடுக்கிறதும் சரி, மக்களை எப்படி அழைச்சிட்டு வர்றது, மக்கள் எப்படி போறாங்க, மக்கள் கலந்து கொள்கிற வாய்ப்பு. ரெண்டாவது, கரூர் சம்பவத்துக்கு பிறகு மக்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கு. பெரிய கூட்டத்தில் போய் நம்ம கலந்துக்கிட்டா பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிறது கூட எல்லாருக்கும் ஒரு பயம் இது யதார்த்தமா இருக்கு.
ம்
ஒரு பாதுகாப்பை அவங்க தேடி போறாங்க. எவ்வளவு கூட்டம் வந்தாலும் காவல்துறை தகுந்த பாதுகாப்பு கொடுக்கும் அப்படிங்கிற நிலையும் இன்னைக்கு தவறி போயிடுச்சு. மக்களுடைய முன்ஜாக்கிரதை கூட காரணமா இருக்கலாம். அதுக்கு பிறகு இந்த ரோட் ஷோ மாதிரி நடக்கிற இதை நிகழ்ச்சியெல்லாம் மாத்திட்டு நீங்க பொதுக்கூட்டமாக நடத்துங்க அப்படின்னு. பொதுக்கூட்டம் நடத்துறது வேற, ரோட் ஷோ வேற. ரோட் ஷோல வந்து அவர் நேரம் வந்து கூட்டத்தில் வந்து ஒரு வண்டியில நின்று எல்லா மக்களையும் பார்த்து பேசி அங்க இருக்கிற மக்களை கை காட்டி மாடியில நிற்கிறவங்க கீழே நிற்கிறவங்க எல்லார்ட்டையும் பார்த்து கருத்துக்களை வச்சுட்டு வர்றது வேற. ஒரு தனியா நகரத்துக்கு அவுட்டர்ல ஒரு இடத்த தேடி பிடிச்சி அங்க வந்து பந்தல் போட்டு அல்லது ஓப்பன் கிரவுண்ட்ல சேர் போட்டு அதுல பேசுறது வேற. இந்த ரெண்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த ஒரு நபர் ஆணையம் கொடுக்கிற வழிமுறைகள் நே நேற்றைக்கு முன்தினம் அரசாங்கம் கூட அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இருபது லட்சம் டெபாசிட் கட்டணும், எத்தனை பேர் வருவாங்கன்னு முதல்ல என்ன எழுதி கொடுக்குறீங்களோ அதுக்கு பாதி பேருக்கு மேலே வந்து அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும், ரத்து செய்யப்படும், இப்படி பல விஷயங்களை அவங்க பேசியிருக்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி இடர்பாடுகள் இருக்கிறதுனால அவங்க அந்த தொடர் பயணத்தையே கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி தான் பண்றாங்க. இதுல கூட்டம் இல்லை வரலங்கிறதுலாம் வேற. அது செங்கோட்டையனுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? அவர் பாட்டுக்கு இல்லை இல்லை அவரு
இல்ல, செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு அதிமுகவை இணைக்கணும் அப்படின்னு சொன்னதே பாஜக தான், இந்த வேலையை என்கிட்ட கொடுத்ததே பாஜக தான் சொல்லிட்டு ஓப்பனாவே சொல்லியிருக்காரு சார். அப்படின்னா பாஜக தான் இந்த வேலைகள் எல்லாமே பாக்குது,
செங்கோட்டையன்ட்ட தான் கூப்பிட்டு கொடுத்தாங்களா? அப்படிலாம் இருக்காது.
பாஜகவை ஒருங்கிணைக்கிற வேலை உங்களோடதுதான் அப்படின்னு.
பாஜகவினுடைய தலைவர்கள் தமிழ்நாட்டில் அதிமுக ஒரு பெரிய இயக்கமாச்சே, நீங்க எல்லாம் ஒன்னா இருங்க, பத்து தம்பிங்களா எல்லாம் ஒன்னா இருங்கன்னு ஒரு பெரியவங்க சொல்றது இல்லையா? அந்த அடிப்படையில் சொல்லியிருப்பாங்க. அதுல உள்ள புகுந்து நுணுக்கங்களை ஆய்ந்து யார் எந்த தப்பு பண்ணா எது செஞ்சது ரைட்டு, இவங்க செஞ்சது ரைட்டா, இவங்க பேசுறது ரைட்டா, அப்படி ஆராய்ச்சிக்கெல்லாம் பிஜேபி எந்த காலத்திலே வந்திருக்கு. பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் சொல்லியிருக்கலாம். ஏன்னா புரட்சி தலைவர் அம்மா மீது ஒரு பாசம் வைத்திருக்கிற தலைவர்கள் இன்னைக்கு பாஜக இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மாற்று சக்தியா அதிமுக இருக்குங்கிற நம்பிக்கையும் மேல இடத்துல இருக்கு. அவங்க என்ன சொல்லிருப்பா, எல்லாம் ஒன்றா இருங்க, ஒன்னா செய்யுங்க அப்படின்னு சொன்னதை வச்சுக்கிட்டு அவங்க என்னமோ டைம் டேபிள் போட்டு கொடுத்த மாதிரிலாம் செங்கோட்டையன் ஒரு பேசுறதுல எனக்கு ஒரு ஒத்த கருத்து இல்லை. எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க, முயற்சி பண்ணுங்க, பாருங்க, நல்லது அப்படி பேசி அதுதான் இன்னைக்கு செங்கோட்டையன் சொல்றாங்க. இதை இப்படி சொன்னாங்கன்னு செங்கோட்டையன் என்னைக்காவது முன்னாடி சொல்லியிருக்காரா?
இல்ல, இதுக்கு முன்னாடி சொன்னதில்ல,
இல்லை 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 இது நான் கேட்கறது கேள்வி, என்னைக்காவது இப்படி சொல்லியிருக்காரா?
இல்ல இப்பதான் சொல்லியிருக்காரு.
அப்புறம் நான் அப்புறம் இதை நான் எப்படி எடுத்துக்க முடியும்?
அப்படின்னா ஒரு கட்சியில இருந்த வெளியே வந்ததுக்கு பாஜக தான் காரணம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்றாரு அவரு.
பாஜக பாஜக வெளியே வந்து அவர் வெளியே வந்ததுக்கு நம்ம எப்படி காரணம் முடியும்?
உம் இல்ல, பாஜகவை சொல்றதுக்கு காரணம் என்னன்னு,
அதே தவறான. பாஜக இந்த இந்த சமகாலத்துல சம நேர அரசியல்ல அதிமுக பாஜக தானே கூட்டணியில இருக்காங்க. அப்ப அந்த பேச்சுவார்த்தையில கூட்டணியில் இருக்க கட்சிகளுடைய பேச்சுக்கள் பெயர்கள்லாம் வரத்தான் செய்யும்.
நான்கு சனிக்கிழமைகளில் வந்து விஜய் பேசி இருப்பாரா? ஒரு நாலு கூட்டத்தை வந்து அட்டன் பண்ணியிருப்பாரா? இவர் வந்து திமுகவுக்கும் ஆஹ் தவெகவுக்கும் மட்டும்தான் வந்து போட்டி அப்படின்னு சொல்றது வந்து இது சிரிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சின்னையா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. எக்ஸ் அமைச்சர் வந்து இதெல்லாம் வந்து கேலி கூத்தா இல்ல, பாஜக இவ்வளவு பெரிய கட்சி, அதிமுக இவ்வளவு பெரிய கட்சி, ஆனா இவர் பேசுறதே வந்து சிரிப்பா இருக்கு, இவரெல்லாம் இவருக்கெல்லாம் என்ன அரசியல் தெரியும் அப்படின்னு பேசுறாரு சார். இது உண்மையாலுமே அவர் பேசுறது வந்து சிரிப்பா இருக்கா?
சிரிப்பு இல்லை, அவங்கவுங்க முயற்சியை நம்ம யாரும் குறை சொல்ல முடியாது. தவெக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஆனால் தமிழக வரலாற்றில் எத்தனையோ தலைவர்கள் நல்ல நிகழ்ச்சி, துக்க நிகழ்ச்சி, ஆட்சியில் அமர்ற நிகழ்ச்சி, வெற்றி விழா கொண்டாட்டங்கள், விஜயனுடைய மாநாட்டை விட பல மடங்கு பெரிய கூட்டங்கள், விஜயகாந்த் அவர்கள் நடத்திய மாநாடுகள், இப்படி எத்தனையோ கூட்டங்கள் நாட்டில் கூடியிருக்கும் போதெல்லாம் நடக்காத ஒரு துயர சம்பவம் இப்ப நடந்திருக்கு. அதை வச்சு பேசும்போது அவங்களுக்கு இந்த கூட்டம் வந்துருச்சு, நாங்கள் அங்கே மாநாட்டில் கூட்டம் கூட்டிட்டோம், எங்கள் கொள்கை எதிரி திமுக பாஜக அதிமுகன்னு எல்லாத்தையும் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் எந்த தனிநபர் கட்சியிலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒன்று சொன்ன மாதிரி இங்கே எல்லா முடிவுகளும் எங்கள் தலைவர் விஜய் அவர்கள் தான் எடுப்பார்கள்னு ஒரு புதுசா தமிழ்நாட்டுக்கு இது ரொம்ப பழசு, அதையும் சொல்லியிருக்காங்க. கொள்கையே இல்லாம கொள்கை எதிரின்னு பாஜகவை சொல்றாங்க. அவங்களுடைய ஆர்வம் எதை காட்டுது? நாங்க நாங்க முன்னாடி ஓடுறோம் முன்னாடி ஓடுறோம் நீங்க எல்லாம் பின்னாடி தான் சொல்ல ஆசைப்படுறாங்க. முன்னாடி ஓடுறாங்களா இல்லையாங்கிறது இருபத்தாறு தேர்தல் தான் முடிவெடுக்க முடியும். அவர் சொல்றதுனால அது கேலிக்குரியது கிண்டலுக்குரியதுன்னு சொல்ல முடியாது. அவங்க முன்னேறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதே போல எல்லா கட்சியுமே முன்னேறும். சீமான் அவர்கள் விஜய் ப்ரூவ் பண்ணாத இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணிட்டு வர்றாரு. பாராளுமன்ற வேட்பாளர் அவருக்கு இருக்கிறாங்க. ஆனா பாராளுமன்ற குழு தலைவர் யாருன்னு அவருக்கு சொல்றதுக்கு வேட்பாளர் இல்லை. அப்படி நிலையிலே இருபத்தி நாலுல ஏறத்தாழ எட்டு சதவீதத்துக்கு மேல ஓட்டு வங்கி வச்சிருக்கிற சீமான் அவர்கள் கூட அவர் முதலமைச்சர் ஆகிற நாள் தான் தமிழ்நாட்டுல மாற்றம் வரும்னு அவர் பேசுறாரு. அப்ப அதை நீங்க கேள்விக்குரியதை எடுத்துக்க முடியுமா? ஏன் இன்னைக்கு கூட திருமாவளவன் அவர்கள் கூட ஆட்சியில பங்கு அதிகாரம் நாங்கெல்லாம் முதலமைச்சர் ஆகக்கூடாது என்று கூட அவங்க கட்சியில் இருக்கலாம் கேட்கறாங்க.
இல்ல, அவரு பிரதமருக்கு நான் பிரதமர் ஆகக்கூடாதான்னு கேட்டிருக்காரு சார்.
ஆஹ் எல்லாருமே அதே மாதிரிதான் விஜய் சொல்
முதலமைச்சர் அப்படிங்கிறது சின்ன பதவின்னு சொல்லியிருக்காரு.
அதே மாதிரிதான் விஜய் அவர்கள் சொல்லக்கூடாதா சொல்லிட்டு போறாங்க. அண்ணன் சென்னை அவர்கள் அதுல ப பதட்டப்பட வேண்டியதில்லை.
இல்ல, முப்பது ஆண்டு கால முப்பது ஆண்டுகள் வந்து ஆட்சி செஞ்சிருக்கக்கூடிய அதிமுக அவங்களுக்கு வந்து பெரிய கட்சியாக தெரியல. ஆளும் கட்சியாக இப்போ வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அவங்களுக்கு பெரிய கட்சியாக தெரியல. ஆனா இப்போ வந்து ஆளும் கட்சி, அதாவது மக்கள் வெறுக்கக்கூடிய ஒரு ஆட்சியை வந்து அவங்களுக்கு பெருசாக வந்து இவங்க தான் எனக்கு போட்டி அப்படின்னு சொல்லுவது வந்து ஆஹ் மக்களை மக்கள்கிட்டயே வந்து ஒரு கேள்வி எழுப்பி இருக்குல்ல சார்.
மக்கள்கிட்ட இல்ல, அவங்க அதைத்தான் சொல்லுவாங்க.
திரும்ப திரும்ப அதே தானே அவங்க சொல்றாங்க. உம்
ஏன்னா இதை சொல்லுவதன் மூலம் அவங்க ஒரு தன்னை ஒரு பெரிய கட்சியா காட்டிக்க விரும்புறாங்க. அவங்களுக்கு பெரிய கட்சிகள் இல்லை, பெரிய தலைவர்கள் அவங்க கட்சியில கிடையாது. ஒரு செகண்ட் லைன் லீடர் எல்லா கட்சியிலையுமே இருக்கலாம். எல்லா கட்சியிலையுமே இப்ப நெல்லை பகுதியில் இவங்க எல்லாம் தலைவர்கள், மதுரையில் இவங்க தலைவர்கள், கோயம்புத்தூர்ல தலைவர்கள், நாமக்கல்ல இவங்க தலைவர்கள் அப்படிங்கிற செகண்ட் லைன் லீடர்லாம் இன்னும் உருவாகல. அப்ப இவங்க இப்படி எல்லாம் பேசினாதான் இதுவும் பெரிய கட்சி போலன்னு மக்கள் நினைப்பாங்க. அது பேசுறது தப்பு இல்லையே. சென்னையாண்ண சொன்ன மாதிரி அது அவங்களுடைய மமதையை காட்டுகிறது. கே பி முனுசாமி அவர்கள் சொன்னது போல அது ஒரு அகம்பாவத்தை காட்டுகிறது எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம ஏன் வருத்தப்படணும்? அவங்களை இக்னோர் பண்ணிட்டு அவங்களுக்கும் திமுகவுக்கும் போட்டி இல்லை, நமக்கும் திமுகவுக்கும் தான் போட்டிங்கிறதா களத்துல உள்ள நிலைங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணணும், அவ்வளவுதான். அவர் சொல்றதை பத்தி சொல்லிட்டு போறாங்க. நம்ம கடமையை நம்ம சரியா செய்யணும், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
யார் யாரோ வந்து திமுகவை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா வந்து தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படின்னு ரொம்ப காலரை தூக்கி விட்டுட்டு திமுகவை யாராவது தொட்டு பார்க்க முடியுமா அப்படின்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் ஆஹ் பேசியிருக்கக்கூடிய விதம் ஆஹ் எல்லாரையும் வந்து அப்பா இன்னைக்கு இவ்வளவு ஆக்ரோஷமா பேசிட்டாரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு நகைப்பை உண்டாக்குதுன்னே சொல்லலாம்.
அவர் பேசியிருக்கிற விதத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? யாருமே தொட்டு பார்க்க முடியாது திமுகவை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது வழக்கமான டைலாக் தானம்மா. நீங்க முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி இல்ல முதலமைச்சர்கள் முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்கல்ல, எனக்கும் திமுக தான் போட்டின்னு தவெக சொன்னாங்கல்ல, அவங்கள தான் பர்டிகுலர் சொன்னீங்களா, என்னையா ஆளு நீலாம் வந்து தொட்டு பார்க்க முடியுமா, என்ன காமெடி ஏதாவது பண்றீங்களா?
இல்ல யார் யாரோ அப்படிங்கும் போது யார சொல்றாரு? தவெகவை சொல்றாங்களா? ம்
இந்த பரமமுனியம்மா ஒரு படத்துல அந்த விவேக் வச்சிருக்கிறதெல்லாம் காலில் தள்ளி விட்டு வேணா விளையாட்டுத்தனமா இருக்கு, அங்கிட்டு போய் விளையாடுங்கடான்னு சொல்ற மாதிரி அவர் நினைச்சிட்டு விஜய் பேசுறாரு. தவெகவை தான் முக்கியமா சொல்றாரு. ஏன்னா திமுகவினுடைய வாக்கு வங்கியை தவெக அதுல கிராக் பண்ணும் அப்படிங்கிறது எல்லா அரசியல் நிபுணருடைய கணக்கு. சிறுபான்மையினர் ஓட்டுகள் எங்களுக்கு தான் கிடைக்கும் என்று திமுக அப்படியே அவர்களுக்காகவே வாழ்ந்து ஒரு இந்து பண்டிகைகளுக்கு கூட வாழ்த்து சொல்லாமல் சிறுபான்மையினர் பண்டிகைகளுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லி, பாத்தீங்களா பாத்தீங்களா நான் தீபாவளி வாழ்த்து சொல்லல, பாத்தீங்களா பாத்தீங்களா நான் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லல, பாத்தீங்களா நான் ஆயுத பூஜைக்கு வாழ்த்துக்கள் சொல்லவே மாட்டேங்கிற வரைக்கும் நடிச்சுக்கிட்டு இருந்த திமுகவினுடைய அந்த சிறுபான்மை சார்பான ஒரு மத சார்பு இயக்கத்தை போல நடந்து கொள்கிற திமுகவினுடைய வாக்குகளை தவெக விஜய் கிராக் பண்ணுவாங்க அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள டேமேஜ் பண்ணணும், நீலாம் என்னப்பா ஆளு அப்படிங்கிறத முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ம்
ரெண்டாவது, அரசியல் சூழல்ல நீங்க கூகுளில் போய் தேடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சிஎம் நூற்றுக்கணக்கான தடவை சொல்லியிருக்காரு. இது இப்போ எலெக்ஷன் வந்த உடனே திருப்பி அதை சொல்றாங்க, அவ்வளோதான். திராவிட இயக்கத்தை அழிக்க முடியாது, எங்களை ஒழிக்க முடியாது, நாங்கள் யார் தெரியுமா, இது வந்து தீயில வந்தது, அதுல வந்தது, வெள்ளத்துல வந்ததுன்னு என்ன வேணாலும் சொல்லுவாங்க. அதான் இன்னைக்கு சொல்றாரு. இதுல என்ன சொல்றது தப்பு கிடையாது. அப்படி சொன்னா தலைவரே, எல்லாம் எங்களை மிரட்டாதீங்க, நாங்க பாட்டுக்கு ஓடி ஒளிஞ்சிருவோம் அப்படின்னு பாகிஸ்தானை பார்த்து பயந்த காங்கிரஸ் கட்சி மாதிரி பேச முடியாதுல்ல.
கண்டிப்பா.
மும்பையில தாக்குதல் பண்ணி பல பேர் உயிரை பறி கொடுத்த பிறகு கூட லவ் லெட்டர் எழுதி இனிமேல் இப்படிலாம் செய்யாதீங்க, பாகிஸ்தான்கிட்ட சொல்லி வைங்க அப்படின்னு ஐநாவுக்கு லெட்டர் எழுதுன மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. இது மோடி அரசாள்ற நாடுல, அதனால முதலமைச்சர் கண்டிச்சிருக்கிறார். அவ்வளவு.
அறநிலைத்துறையில மட்டும்தான் வந்து எங்களுடைய துறை ரொம்பவே வந்து சிறப்பாக சுத்தமாக இருக்கு அப்படின்னு சேகர் பாபு அவர்கள் காலரை தூக்கி விட்டுட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு வந்து ஈரோடு மாவட்டம் பக்கத்துல வந்து சங்கமேஸ்வரர் கோவில்ல இந்த ஏலம் விவகாரத்தில் வந்து பதினாறு லட்சம் ரூபாய் வந்து ஏலம் எடுத்து அது ஒரு லஞ்சமாக வந்து பெறப்பட்டிருக்கிறது, ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம காஞ்சி ஆஹ் வரதராஜர் கோயில்ல வந்து தங்க பள்ளியை வந்து காணவில்லை, அறநிலைத்துறை வந்து மாயமாகவே இல்லை அப்படிங்கிற ஒரு பொய்யான ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஆஹ் கோர்ட்டு சொன்ன மாதிரி ஏன் இப்ப வரைக்கும் கோவில் சொத்துக்களை வந்து ஆன்லைனில் நீங்கள் வந்து பதிவேற்றவில்லை அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல வந்து அறநிலைத்துறையில வந்து இப்ப வரைக்குமே வந்து ஊழல் அப்படிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்குமா சார்?
அறநிலையத்துறை மிக தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு வருவாய் அளிக்கக்கூடிய துறையாக இருக்கிறது. அறநிலையத்துறை வருவாயை வைத்து கோவில்களை புனரமைக்கிற அவர் உடனே ஒரு கணக்கு சொல்றாரு. பதினாறாயிரம் கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணோம், பதிமூணாயிரம் கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணோம், முப்பதாயிரம் கோயில் பண்ணாம இருக்கேன். அந்த கணக்கை நம்ம சொல்றோம். ஏன்னா நீங்க போய் பாருங்க, இப்ப நவக்கிரக கோயில், சூரியனார் கோயில், சந்திரன் கோயில், நீங்க தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் போகும்போது இந்த வழியில பாருங்க, இங்க ஒரு ஈஸ்வரன் கோயில் இருக்கு, பிரம்மாண்ட கோயில் கூட்டிட்டு போனா அந்த கோயில ஒயிட் வாஷ் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியல. மிகப்பெரிய கோட்டை சுவர்கள் மாதிரிலாம் கோயில் இருக்கு. அப்படிப்பட்ட கோயில்கள்லாம் புனரமைக்கிறதுக்கு, மேம்படுத்துறதுக்கு செடி மண்டி கிடக்குங்க, செடிகள் மண்டி கிடக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் அதுக்கு செலவழிக்காம அதை ஒரு கமர்ஷியல் ஆக்கி அதை வச்சு கல்யாண மண்டபம் கட்டுறேன், அதை வச்சு காலேஜ் கட்ட போறேன், அதை வச்சு பள்ளிக்கூடம் கட்டுறேன், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இவங்க டைவர்ட் ஆகிறதுனாலதான் இந்த லஞ்ச ஊழல் இதுல தலைவிரித்து ஆட வருது.
ஆனா ஊழலே கிடையாது அப்படின்னு சேகர் பாபு சொல்லியிருந்தாரு.
ஊழல் ஊழல் கிடையாதுங்கிறது, ஊழல் வெளியில வருது, ஊழல் வெளிச்சத்துக்கு வருது. அமைச்சர் கிடையாதுங்கிறாரு. சட்டப்படி அதுக்கு தவறு நடந்திருந்தா அது தண்டிக்கப்பட வேண்டும். தங்கப்பள்ளி காணவில்லைங்கிறத நான் விசாரிப்போம்னு ஒரு வரியில சொல்லிட்டு போறாரு. உண்மையில உடனே ஒரு விசாரணை குழு போட்டிருக்கணும். ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு, நீங்க பாருங்க சபரிமலை நடக்குது, எத்தனை பேர் அரெஸ்ட், அதுக்குள்ள நீங்க ஏன் தூங்கிட்டு இருக்கீங்க, காணலன்னா தேடி பார்ப்போம், கண்டிப்பா விசாரிப்போம்னு சொல்றது இல்ல. தனியா ஒரு குழுவை போட்டு ஒரு ஓய்வு பெற்ற நீதியரசரை போட்டு இதே மாதிரி இப்ப இங்க காணலன்னு தேடின பிறகு கணக்கு பார்த்த பிறகு தெரியுது. அப்ப தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை கோவில்களையும் பட்டியலிடப்பட்ட பொருட்கள், ஏற்கனவே சேமித்து வைக்கப்பட்ட பொருட்கள் பாதுகாப்பு அறைகள்ல பத்திரமா இருக்கா அப்படிங்கறத இப்ப இந்நேரம் அறிவிச்சிருக்க வேண்டாமா? ஒரு அமைச்சர் எப்பவுமே அவர் ரொம்ப பக்தி மிக்கவர், சபரிமலைக்கு மாசம் மாசம் போறாரு, பல கோயில்களுக்கு போறாரு, சாமியார் மாதிரி தான் இருக்காரு. அப்ப அவரே இந்த மாதிரி விஷயத்துல அதிக தீவிர கவனம் கொடுத்து கோவில் சொத்துக்களை காப்பாற்ற வேண்டாமா? இன்னும் பாருங்க, பல பகுதிகள் மயிலாப்பூர்ல அந்த இந்த குளத்தை சுத்தி பார்க்க முடியலங்க. இன்னைக்கு மதுரை தெப்பக்குளம் கோயிலுக்கு போங்க, ஒரு இடத்துல நின்னு பார்த்தா இந்த தெப்பக்குளம் மாரியம்மன் தெப்பக்குளத்துல சுத்தி எவ்வளவு வேகன், என்ன அற்புதமா அந்த காட்சி அளிக்கு தெரியுமா? நீங்க போய் அங்க ஒரு போட்டோ எடுங்க, அந்த போட்டோ வரலாற்று சிறப்பா இருக்கும். மாரியப்பன் தெப்பக்குளத்துல அந்த அந்த திண்டுல அந்த சுவர்ல சுற்றுச்சுவர்ல உட்காந்து ஒரு போட்டோ எடுத்தீங்கன்னா தண்ணி நிற்கும் போது நடுவுல இருக்கிற கோவில் அற்புதமா இருக்கும். நீங்க மயிலாப்பூர் குளத்தை போய் பாருங்க, சுத்தி ஆக்கிரமிப்பு. எத்தனை கோயில் நம்ம கோயில் குளமே தெரியாம மூடப்பட்டிருக்கு சென்னையில. அந்த மாதிரி விஷயங்கள்ல அமைச்சர் தலையிடுவாரா? இன்னைக்கு நீங்க மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போற கூட்டம் அளவில்லாம போயிட்டு இருக்காங்க. ஆனா அந்த அடிப்படை வசதிகளே இல்ல, மக்கள் போறது மட்டும் போயிட்டே இருக்காங்க. திருவண்ணாமலையில லட்சக்கணக்கான மக்கள் போறாங்க, அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு, என்ன வசதி? இதைத்தாங்க அறநிலையத்துறை அமைச்சர் பார்க்கணும். அவங்க அதை விட்டுட்டு அங்கங்க அரசு திட்டங்களை போய் பார்வையிடுறது, கட்சி நிகழ்ச்சிகளை போய் பார்வையிடுறது, சாலைகள் குண்டு குழியுமா இருக்குன்னு நான் பார்வையிட போறேங்கிறத விட அண்ணன் சேகர் பாபு அவர்கள் முழுமையா இன்னும் இருக்கிற நாலஞ்சு மாசத்துல நாங்க கேட்டுக்கிட்ட இந்த பணிகள்லாம் நீங்க தலையிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதா இருக்கும், மக்கள் சந்தோஷப்படுவாங்க. பல கோயில்கள்லாம் அடிப்படை வசதிகள் இல்லை. அந்த கோயிலுக்கு வரக்கூடிய கூட்டத்தை அடிப்படையில அங்க வசதி செஞ்சு கொடுக்கறது இல்ல. திருவண்ணாமலைக்கு பாருங்க, ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ரயில்லையும் பஸ்லையும் தொத்திட்டு தான் போறாங்க. என் கூட ஒரு இருநூறு பஸ் நீங்க அங்க திருவண்ணாமலைக்கு விடக்கூடாதா? யோசிச்சு பாருங்க. இந்த எட்டு வழிச்சாலை திருவண்ணாமலையில இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர்ல ஜாயிண்ட் ஆகுது. இப்ப மெட்ராஸ்ல இருந்து நீங்க கார்ல போனா திருவண்ணாமலைக்கு நாலு மணி நேரம் ஆகுது. அந்த எட்டு வழிச்சாலையில திருவண்ணாமலைக்கு போனா ஒன்றரை மணி நேரத்துல போயிடலாம். என்ன வசதி பாருங்க. அதெல்லாம் முயற்சி பண்ணி நீங்க எடுக்கலாமே. எத்தனையோ விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பா.
எல்லா கோயில்கள் ஒரே கோயில் அப்படியே தான் இருக்கு. ஆனா வரக்கூடிய மக்கள் எண்ணிக்கை பல நூறு மடங்கு அதிகமாயிட்டே போகுது. என்னதான் திராவிட மாடல் அரசுகள் இந்து கடவுள்கள் மீதும் இந்து மக்களின் மீதும் இந்து கொள்கை மீதும் பாரம்பரியத்தின் மீதும் கலாச்சாரத்தின் மீதும் நம்பிக்கை இல்லாமல் பற்று இல்லாமல் அதற்கு எதிராக நீங்கள் பேசினாலும் தமிழகத்தில் ஆன்மீகம் தலை துவங்கி வளர்ந்து கொண்டே போகிறது. இந்த இளைய தலைமுறைகள் எல்லாம் பழைய இதற்கு முந்தைய தலைமுறைகள் கூட கடவுள் மீதும் வைத்திருக்கிற பக்தி, கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணெல்லாம் ஒரு ஐம்பது பெர்சன்ட் கம்மியா இருந்தாங்க. ஆனா இந்த தலைமுறை இப்ப படிக்கிற பசங்க, அந்த அன்பு குழந்தைகள், அந்த பதினெட்டுல இருந்து முப்பது வயசு இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு ரொம்ப ஆன்மீகத்துல அப்படியே ஊறிட்டே வர்றாங்க, ஊறிட்டே வர்றாங்க. நீ எந்த கோயில் பார்த்தாலும் அங்க இளைஞர்கள் நிறைய இருக்காங்க, இளம் பெண்கள் நிறைய இருக்காங்க. கோயிலுக்கு போகும்போது பரீட்சை எழுதுறதுக்கு வேண்டிக்கிறாங்க, வேலை கிடைக்கணும்னா வேண்டிக்கிறாங்க, குழந்தை பிறக்கணும்னா வேண்டிக்கிறாங்க. அந்த மாதிரி மாறிடுச்சு. கடவுள் பக்தி இன்னைக்கு அதிகமாயிருச்சு. அதெல்லாம் மனசுல வச்சு அமைச்சர் சேகர் பாபு அண்ணன் போன்றவர்கள்லாம் இதுக்கு வேண்டிய பணிகளை செய்யணும். தங்கப்பள்ளி காணவில்லை என்றால் என்னன்னு விசாரிப்பாங்கிறது ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போறது கிடையாது. எத்தனையோ ரோடு டெவலப்மெண்ட் திட்டம் வரும்போதெல்லாம் ஓரத்துல தனியா இருக்கிற கோயில போய் இடிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு தடை உத்தரவு பர்மனண்டா நீங்க வாங்கணும், அறநிலையத்துறை வாங்கணும். எல்லா அறநிலையத்துறை கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் நான் இத்தனாயிரம் பண்ணிட்டேங்கிறத விட எல்லா கோயிலுக்கும் எப்படி நடத்த முடியும்னு பார்க்கணும். கோயில் இருக்கிற அர்ச்சகர்களுக்கெல்லாம் ஊதியத்தை அதிகமா கொடுக்கணும். அவங்க வந்து அவங்க வருவாயே அதுதான் பல பேர் வேலை பார்க்கறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை சீரமைக்கிறதுக்கு பதிலா எல்லோரும் அர்ச்சகர்களாலும் யாரையோ படிக்க வச்சு அதுல போய் சம்பந்தமே இல்லாம அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு முழுமையான பற்று நம்பிக்கை கடவுள் மேல இருக்கோ இல்லையோ, அந்த சம்பிரதாயங்கள் மேல இல்லாம இருக்கிறவங்க கூட அங்க போய் உட்கார்றவங்க எந்த அளவுக்கு நியாயமா இருக்கும்? பெரிய மாற்றங்கள் இருக்கு. கோவில் சொத்துக்கள் பல லட்சம் ஏக்கரை காணல் நம்ம அண்ணன் எச் ராஜா அவர்கள் பலமுறை பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதற்கான பதிவுகள் இருக்கா? இந்தந்த கோயிலுக்கு இத்தனை லட்சம் ஏக்கர் இருக்கு, மத்திய அரசு சட்டம் கொண்டு வந்த வக்ஃப் போர்டு இந்த சொத்தெல்லாம் உன் சொத்துல முடிவு பண்ணியா, இந்த பதிவேட கரெக்டா வைங்கயா, கலெக்டர் தான் அதை பாத்துக்குவாரு அப்படின்லாம் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல. அந்த மாதிரி தமிழக அரசு ஆன்லைன்ல எல்லா கோயிலுக்கும் இத்தனை லட்சம் ஏக்கர் சொத்து இருக்கு அப்படின்னு நீங்க பதிவேடை எடுங்க. பதிவு பண்ணபடி பதிவேடுகள் உள்ளபடி அங்க இடங்கள் இல்லாட்டி யார் யாரெல்லாம் ஆக்கிரமிப்பு பார்த்து அவங்களெல்லாம் காலி பண்ணுங்க. யாருக்காக நீ பயப்படுறீங்க? சரி, கோயில்ல இருக்காங்க, இந்த வாடகை வருவாய் கரெக்டா இருக்கா, அந்த வருவாய் கரெக்டா போயிட்டு இருக்கா, இந்த வாடகை நியாயம் தானா? மயிலாப்பூர் கோயில்ல கூட சில வியாபாரிகள் சொன்னாங்க, அண்ணே நான் பத்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்தேன், இப்ப நாற்பதாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க.
ம்.
சூழ்நிலை, அவங்க எல்லாம் கோர்ட்டுக்கு போறாங்க, கேள்வி கேட்கறாங்க, ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்களுக்கு சரியான வாடகையை ஃபிட் பண்ணணும். அதே நேரத்துல சில இடத்துல பத்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்க வேண்டிய இடத்துல நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க.
அதெல்லாம் பண்ண கோயிலுக்கு அதிக வருவாய் வருமா இல்லையா? அதை வச்சு எத்தனை திட்டங்களை புதிய எல்லா கோயில்களையும் அப்படியே மின்ன வைக்க முடியும், கும்பாபிஷேகம் நடத்த முடியும். ரொம்ப கஷ்டம். கோயில்ல பல விஷயங்கள் நடக்கல, பண்டிகைகள் கொண்டாடப்படா நிதி இல்லைன்னு சொல்ற கோயில் எத்தனை கோயில் இருக்கு? அதெல்லாம் சேகர்பாபு அவர்கள் கவனிக்க வேண்டும். முதலமைச்சருக்கு அதுல அக்கறை இருக்குமாங்கிறது தெரியாது, துணை முதலமைச்சருக்கு சுத்தமா இருக்காது. அதனால அமைச்சர் சேகர்பாபு இதை கண்டி கண்டிப்பாக இதை பண்ணணும். இந்த கோவில் சொத்துக்கள் சூறையாடப்படுவது, இங்க லஞ்சம், கோவில லஞ்சம் உருவாகிறது எப்படி சார் ஏத்துக்க முடியும்? கோவில் வந்து எல்லாருக்கும் பொதுவான இடம் இல்ல. அவங்கவுங்க தனி தொழில பிரச்சனை, துறையில பிரச்சனை, அதுல ஊழல் இதுல ஊழல்ங்கிறத விட கோயில்ல ஊழல்ங்கிறது எல்லா வீட்லயும் ஊழல் பண்ற மாதிரி. அங்க செல்ற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையை நாம் இழக்கிற மாதிரி ஆயிரும். உடனே அமைச்சர் தலையிட்டு இந்த மாதிரி தங்கப்பள்ளியா இருக்கட்டும், திருவண்ணாமலை இதா இருக்கட்டும், சங்ககிரி கோயிலா இருக்கட்டும், சங்கரேஸ்வரர் கோயிலா இருக்கட்டும், எதா இருந்தாலும் அந்த ஏலம் எடுக்கிறதுல ஊழல், இடம் ஒதுக்குறதுல ஊழல், இதெல்லாம் கோயிலுக்கு வெளியே வச்சுக்கோமே. ரோடு போடுறதுல விஷயம், மின்சாரம் வாங்குறதுல பிரச்சனை, காற்றாலை அமைக்க கொடுக்கறதுல பிரச்சனை, எத்தனை கான்ட்ராக்ட்ல பிரச்சனை, மணல் குவாரியில பிரச்சனை, எத்தனை இருக்கு, கல்குவாரிகள்ல பிரச்சனை, அதுல எல்லாம் ஊழல்கிற வேறங்க. கோயிலையாவது விட்டு வைப்போம்.
இந்து முன்னணியினுடைய தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன் அவர்கள் வந்து இந்த ஆஹ், கார்த்திகை தீபத்தில் வந்து நம்ம திருப்பரங்குன்றத்தில் வந்து தீபத்தூணில் நம்ம விளக்கேற்றுவோம் அப்படின்னு எல்லாரையும் வந்து கூப்பிட்டிருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து அந்த தீபத்தூணில் வந்து தீபம் ஏற்றுவதற்கு யாருமே வந்து அனுமதிக்கிறதும் இல்லை. அதற்கான அதற்காக முன்னேற்பாடுகளை செய்தாலும் அதில் ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இந்த முறை ஆஹ் கோர்ட்டே வந்து இது வந்து திருப்பரங்குன்றம் மலைக்கு சொந்தமானதுதான் அப்படின்னா அந்த முருகருக்கு சொந்தமானது தானே வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கு. இப்ப இந்த வருடம் தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படுமா?
நிச்சயம் ஏற்றப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. கோர்ட்டு சில வழிகாட்டு முறைகளை கொடுத்திருக்காங்க. அங்க ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு கொடுத்திருக்காங்க.
ஆமா.
அது எந்த மலையும் கிடையாது. திருப்பரங்குன்றம் முருகன் மலை, கந்தர் மலைங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் இஸ்லாமிய சகோதரர்கள் அங்கே தொழுகை நடத்துவதற்கும் அனுமதி கொடுத்திருக்காங்க, வழிகாட்டியிருக்காங்க. அவங்க சம்பிரதாயப்படி அவங்க செய்யட்டும், நீதிமன்ற வழிகாட்டின்படி. நம்ம மலையில கார்த்திகை தீபம் ஏற்றுறது நம்முடைய பழக்கம். அதுக்கும் இந்த வட்டம் கண்டிப்பா நடக்கணும். நம்ம எல்லா மக்களும் கோரிக்கை வச்சு அதை நடத்தணும், சிறப்பாக நடத்தணும், நம்ம எல்லாம் பங்கு பெறணுங்கன்னு நான் கேட்டுக்கொள்றேன்.